அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
அனைவருக்கும் வணக்கம். இந்துக்களுடைய மனதை புண்படுத்தி விட்டதாக parithabangal யூடியூப் சேனலை சேர்ந்த gopi sudhakar வெளியிட்ட laddu paavangal அப்படிங்கிற காணொலி அந்த சேனல்லேருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியில் அப்படி இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும்படி என்ன பேசினாங்க, ஏன் அந்த காணொலி நீக்கப்பட்டது, அதுக்கு பின்னணியில் யார் இருந்தா, உண்மையிலேயே இந்துக்களுடைய மனது புண்படுத்திச்சா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம புண்படாமல் பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
திருப்பதி தேவஸ்தானத்துடைய பிரசாதமாக கொண்டாடப்பட்ட லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், ஆலிவ் ஆயிலு, பாம் ஆயிலு இதெல்லாம் கலந்திருப்பதாக தனிநபர் யாரும் கண்டுபிடிச்சு சொல்லலை. ஒரு இந்துக்களுக்கு எதிராக உள்ளவரோ இல்லை பிற மதத்தை சார்ந்தவரோ சொல்லலை. திருப்பதி தேவஸ்தானத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு துடித்து கொண்டிருக்கிற ஆந்திராவுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தான் இதை முதல்ல சொல்றாரு, சட்டசபையில் சொல்றாரு. ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சியில் இது மாதிரி திருப்பதி லட்டுல தேவையில்லாத பொருட்கள் கலக்கப்பட்டிருக்கிறது, இந்துக்களுடைய மனதை புண்படுத்தும்படி, இந்துக்களுடைய தெய்வீக நம்பிக்கையை புண்படுத்தும்படி, திருப்பதியினுடைய தெய்வீகத்தன்மையை புனிதத்தை கெடுக்கும்படி செஞ்சிருக்காங்கன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அந்த ஆய்வு முடிவுகளும் சமூக வலைதளங்களில் வெளியிடப்படுது, இந்தியா முழுக்க சர்ச்சையாக வெடிக்குது. உண்மையிலே என்ன பண்ணியிருக்கணும்? இது ஒரு சாதாரண நிர்வாக சிக்கல், ஒரு கலப்பட பிரச்சனை. இப்போ நீங்கள் மிளகு இருக்கு, மிளகுல பப்பாளி விதையை கலந்துடுறான். இப்போ இந்த மிளகு தெய்வத்துக்கு பயன்படுத்துகிற மிளகுல போயிட்டு பப்பாளி விதையை கலந்துட்டிய, மிளகு ஒரு கோயிலில் பிரசாதமாக வழங்கப்படும் வச்சுக்கோமே, அதில் போய் பப்பாளி விதையை கலந்துட்ட அப்படின்னு கேட்கறது எப்படி சரியோ, அதே மாதிரி தான் திருப்பதி கோவிலுடைய லட்டுக்கு தயாரிக்கப்படுகிற நெய்யில் ஒரு முதலாளி தன்னுடைய பேராசையின இல்லை அதிக லாபம் சம்பாதிப்பதற்காக நெய்யில் அவன் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் கொழுப்பு, மீனுடைய எண்ணெய், பாமாயில், ஆலிவ் ஆயிலு எல்லாத்தையும் சேர்க்குறான். திருப்பதி கோயிலுடைய லட்டு மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கூடிய ஸ்வீட்ஸ் கடை இருக்கு இல்லையா, மிட்டாய் கடைகள், ஸ்வீட்ஸ் பேக்கரி, இங்கே எந்த கடைக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய இனிப்பை வாங்கி நம்ம பரிசோதனைக்கு உட்படுத்துறோம்னா அங்கே பியூரான நெய் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்லை வேற எதுவும் பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு ஆய்வுக்கு உட்படுத்தினா தெரிய வரும். கிட்டத்தட்ட எழுபது விழுக்காட்டுக்கு மேலே அங்கே நெய் இருக்காது.
ஒரு லாபம் சம்பாதிக்கிற ஒரு முதலாளி நல்ல நாட்டு மாடா பிடிச்சு கொண்டு வந்து தினமும் அரை லிட்டரு பாலை மட்டும் கறந்து அதை அப்படி சுண்ட காய்ச்சி அதை கொண்டு போய் அப்படி த முற உரமோர் ஊற்றி தயிர் ஊற்றி அதுக்கப்புறம் அதை த மோர் ஆக்கி நல்லா கடைஞ்சி வெண்ணெயை கொழு கொழுன்னு கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அப்படி தினமும் சேகரித்து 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 சேர்த்து அதை அப்படி நெய்யாக உருக்கி கொண்டு போய் பலகாரம் செஞ்சு கடையில் விற்பானா? ஏழ்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய நெய்யை முந்நூறு ரூபாய்க்கு அவர் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பண்ணியிருப்பாரு? உண்மையிலே நல்ல நல்ல மாடு இருக்கு திருப்பதியில் வந்து நல்ல நல்ல மாடுகள் இருக்குது, நல்ல உண்மையான நாட்டு மாடுகள் இருக்குது, ஆந்திராவுடைய நாட்டு மாடுகள். அந்த நாட்டு மாடு திருப்பதி கோயிலை சுற்றி நிறைய நிற்கும். அங்கே இருக்கக்கூடிய கோசாலையில் நெய் எடுக்கப்பட்டால் அது உண்மையான நெய்யாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு பத்து லட்சம் லட்டு, மூணு லட்சம் லட்டு, ஏழு லட்சம் லட்டுன்னு விற்கிற இடத்துல இத்தனை லட்சம் லிட்டர் நெய் தேவைப்படுச்சுன்னா அதுக்கான மாடு வளர்க்கறதுக்கான இடம் இல்லை. அப்போ தமிழ்நாட்டில் ஏஆர் டெய்ரி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் வந்து நெய்யை வாங்கியிருக்காங்க. அந்த நெய்யில தான் கலப்படம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை லட்டு பிடிச்சாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியாது, பரிசோதனை பண்ண அதிகாரிகளுக்கு தெரியாது, சாப்பிட்டவங்களுக்கு தெரியாது. ஆனால் சீமான் கூட சொல்லியிருந்தாரு, லட்டு சாப்பிட்டனால யாரும் செத்து போயிட்டாங்க. யாரும் சாக போறது இல்லை. கலப்படம் இருக்கிற ஒரு பொருளை சாப்பிட்டனால யாரும் செத்து போறது இல்லை. அது எதுவும் ஒரு விஷமோ இல்லை எதுவுமே இல்லை. மாட்டு பால்லேருந்து வருது, நேரடியாக மாட்டு கொழுப்புலேருந்து வருது. ஆனால் அதை ஒரு புனிதமாக கருதப்படுற இடத்துல அவங்களுடைய நம்பிக்கையில் கொண்டு போய் தேவையில்லாமல் வைக்கிறது அது தப்பு. அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதான், எந்த மாற்று கருத்து இல்லை. எங்களுடைய சென்டிமெண்ட் நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். ஆனால் இது ஒரு நிர்வாக பிரச்சனை தான், இது ஒரு கலப்பட பிரச்சனை. பாலில் தண்ணியை கலக்கிறான், மிளகுல பப்பாளி விதையை கலக்கிறான், அரிசியில் கொஞ்சம் எடை கூடுன்னு சொல்லி கல்லை பொறுக்கி உள்ளே போடுறான், மஞ்சள் பொடியில் வேறு ஏதாவது பொடியை கலக்கிறான், மரத்தூளை கலந்து விட்றான், சாம்பார் பொடியில் மரத்தூளை கலந்து விட்றான். இப்படி எவ்வளவோ கலப்படங்கள் இருக்குது. அது அதே போல் வந்து சிக்கன் பவுடர் இருக்கு இல்லையா, அதில் வந்து செங்கல் பொடியை கலந்து விட்ட கலப்படங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி ஓராயிரம் கலப்படம் இருக்கும்போது அப்படி ஒரு கலப்பட பிரச்சனை தான் இந்த லட்டு பிரச்சனை. இதனால் திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய புனிதம் கெட்டு போயிடும், அவருடைய தெய்வீகத்தன்மை கெட்டு போயிடும் சொல்றது இது அந்த இறைவனையோ அந்த கடவுளையோ அந்த தெய்வத்தையோ அவங்க நம்பக்கூடிய கூட்டத்தையோ இழிவுபடுத்துவதுக்கு சமம். ஒரு இறைவனுடைய, ஒரு கடவுளுடைய, ஒரு தெய்வத்துடைய தெய்வீகத்தன்மை, புனிதத்தன்மை ஒரு லட்டுனால, அந்த லட்டில் கலக்கிற நெய்யினால, அந்த நெய்யில் இருக்கிற கலப்படத்தினால எப்படி கெட்டு போவோம்? அவர் இந்த உலோகத்தையே படைச்சவருங்கிறாங்க, நாட்டையே படைச்சவர், லட்சக்கணக்கான மக்களுக்கு அருள் பாலிக்கக்கூடியவர். அவரை எப்படி அவருடைய புனிதத்தன்மையை கெடுக்க முடியும்? இதை சட்டையரா, சர்க்காஸ்டிக்கா, நக்கல் நையாண்டியா ஒரு காணொலியாக போட்டுக்கிறது parithabangal டீம்.
gopi sudhakar வந்து ஒரு தங்களுக்கு இருக்க திறமையில நாட்டு நடப்புகளை தொகுத்து ஒரு சுவாரஸ்யமாக வழங்குறாங்க. யோ, லட்டு சாப்பிட்ட நல்லா தான் இருந்துச்சு, இல்லையா பிரச்சனை அப்படின்னு நம்ம கேட்கறதே காணொலியை மாற்றிட்டாங்க. அதில் கூடுதலாக சமீபத்தில் சென்னையில் ஒரு கோவிலில் ஒரு அம்மாட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அவன் அந்த மாதிரி திருப்பதி கோவில் லட்டில் வந்து இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு இதெல்லாம் சார்ந்திருக்க சொல்கிறாங்களே, நீங்கள் சாப்பிடுவேளா அப்படிங்கிறதுக்கு நாங்கள் சாப்பிட்றதுல பார்த்துக்கிடுங்கோ, ஏன்னா லட்டு பலவார் பல கை பட்டு வருது, அதனால நாங்கள் லட்டு சாப்பிட்றதே நிப்பாட்டியாச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. உண்மையிலே இந்துக்களுடைய மனதை புண்படுத்துகிற வார்த்தை தெரியுமில்ல, அதுதான். எத்தனை இந்துக்களுடைய கைப்பட்டு வருகிறது அந்த லட்டு, அந்த லட்டு நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னால் அந்த இந்துவை கேவலப்படுத்துகிற அந்த அம்மாவை தான் கண்டிச்சுக்கணும். ஆனால் அதை காணொலியில் பயன்படுத்தியதற்காக parithabangal gopi sudhakar மிரட்டப்படுவாங்கன்னா இது அப்பட்டமான கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. அந்த அம்மா சொல்லும்போது எப்படி நீங்கள் சொல்லலாம்? நீங்கள் இப்போ வீட்டில் சோறு சாப்பிட்றீங்களே, அந்த சோறு என்ன ஒரே குறிப்பிட்ட சமூகம், இந்த சமூகம் மட்டும்தான் விளைவிச்சு அவங்களே அறுத்து அவங்களே வந்து ரைஸ் மில்லு கொண்டு போய் அவங்களே புடைச்சி அவங்களே சாக்கு பையில் போட்டு அவங்களே அதை நெல்லாக மாற்றி நெல்லாக அரிசியாக மாற்றி அவங்களே கடையில் வச்சு அவங்களே நடத்துகிற கடையில் வந்து அவங்களே டிரான்ஸ்போர்ட்டில் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுத்து சாப்பிட்றீங்களா? இல்லை இல்லை. காய்கறி யாரோ ஒரு ஏழை தொழிலா, ஏ விவசாயி, விவசாயினாலே ஏழை தானே, அது நாடாரோ பறையரோ கோணாரோ செட்டியாரோ முதலியாரோ பிள்ளைமாரோ முத்திரையரோ கவுண்டரோ ஏதோ ஒரு விவசாயி. அந்த விவசாயி பல ஒரு விவசாயி வந்து நெல்லை போடுவார், ஒரு சமூகத்தை சேர்ந்த விவசாயி அதை வந்து வளர்ப்பார், ஒரு சமூகத்தை சேர்ந்த விவசாயி அந்த வயலில் வந்து வரப்பு வெட்டுவார், ஒரு சமூகத்தை சேர்ந்த விவசாயி அதை அறுப்பார். இன்னைக்கு வடநாட்டுக்காரன் வந்து அறுக்கிறாங்க. அந்த ஒரு சமூகத்தை சார்ந்த விவசாயி அதை நெல்லை கொண்டு களத்து கொண்டு வருவார், இன்னொரு சமூகத்தை சார்ந்த விவசாயி அதை வந்து ரைஸ் மில்லு கொண்டு போவார், இன்னொரு சமூகத்தை சேர்ந்த விவசாயி அதை கடையில் வச்சு விற்பார், இன்னொரு சமூகத்தை சார்ந்த விவசாயி அந்த கடையிலேருந்து டோர் டெலிவரி எடுத்துக்கொண்டு வீட்டில் கொண்டு கொடுப்பாரு. பல சமூகங்களுடைய மூச்சு காற்றும் கையும் பட்டிருக்கு. அப்போ அந்த நெல் தீட்டு கிடையாதா? இதை gopi sudhakar தன்னுடைய காணொலியில் கேட்டிருக்காங்க. காய்கறி எந்த எத்தனை கம்யூனிட்டி எத்தனை சாதியுடைய கைகள் பட்டு காய்கறி வருது. என் ஜாதிக்கார விளைவிச்ச காய்கறியை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், நான் வேற யாரும் காய்கறி சாப்பிடவே மாட்டேன்னா பட்டினியாக கிடந்து சாக வேண்டியதுதான்.
திருப்பதி லட்டு சாப்பிடறது இல்ல, ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
பல கைப்பட்டு வர்றதுனால அதெல்லாம் நாங்க சாப்பிட நிறுத்திட்டோம், இதெல்லாம் நாங்க தொடரதே இல்லை அப்படிங்கிறீங்களே.
அம்மா தொடறதில்ல,
ஏன் இப்ப நீங்க ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிடறதே இல்லையா? நீங்க இப்ப எதுல கோயிலுக்கு வந்தீங்க?
சாப்பிட்றதில்லை.
நீங்க ஆட்டோல வந்தீங்கல்ல, ஆட்டோல ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு புது சீட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்கா.
ஆட்டோல வந்தேன். ஆமா.
எங்கள் ஆட்க ஹாஸ்பிட்டல் தான் நான் போய் ட்ரீட்மெண்ட் எடுப்பேன், வேற யார் ஹாஸ்பிட்டலும் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? எங்க எங்கள் ஆட்கள் எங்கள் டாக்டர்ஸ் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் போவேன்னா அட்டாக் வந்துடுது, நெஞ்சு வலி, ரோட்டில் படுத்துருக்கீங்க, திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது, ஐயோ நெஞ்சு வலிக்குது, நீங்கள் நேராக கொண்டு போய் எங்கள் சாதிக்கார ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏதாவது ஒரு அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் போங்க.
என்ன அரிசி சாப்பிடுறீங்க?
பொன்னி ராஜபோகம்.
ராஜபோகம் பொன்னி போட்டு சாப்பிடுறீங்களே, ராஜபோகம் என்ன உங்க வீட்டு கொள்ளையிலையா முளைக்குது?
ஆமா. ஆ
அதை ஒரு விளைநிலத்துல பண்ணி, அது ஒரு விவசாயி பண்ணி, அதை ஒருத்தர் மூட்டையா கட்டி, இப்படி பல கம்யூனிட்டிகள் சேர்ந்து பல கைகள் அதுல பட்டதுனால தான் சோறே சாப்பிட முடியும்.
ஆ.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, எங்கள் சாதிக்கார ரத்தம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
ஏ பாசிட்டிவா, பி பாசிட்டிவா, ஓ பாசிட்டிவா, இல்லை ஏ ஒன் பி பாசிட்டிவா, இல்லை ஓ நெகட்டிவா, அவ்வளோதான் கேட்பான். எங்களுக்கு வந்து எங்கள் சாதி பியூர் ரத்தம் வேணும், எந்த கிராஸும் இருக்கப்படாது அப்படின்னா நேராக பரலோகம்தான். இல்லை தேட்டருக்கு போனால் எங்கள் சாதிக்கார தேட்டருக்கு தான் போவேன், எங்கள் சாதிக்காரங்க தான் பக்கத்தில் உட்காரணும், பஸ்ஸில் போகும்போது எங்கள் சாதிக்காரர் தான் கண்டக்டர் டிரைவராக இருக்கணும், ஃப்ளைட்டில் போனால் எங்கள் அப்போ ஆட்கள் தான் பைலட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? எங்கள் சாதிக்கார ஹீரோயின், எங்கள் சாதிக்கார ஹீரோ, எங்கள் சாதிக்கார ப்ரொடியூசர், எங்கள் சாதிக்கார டேரக்டர், எங்கள் சாதிக்கார மியூசிக் போட்ட பாட்டை மட்டும் தான் என் காதுக்குள்ளே ஏற்றுவேன், வேறு சாதிக்கார போட்ட பாட்டை என் காதுக்குள்ளே ஏற்றணும்னா காது கருகி போயிடும், காதுக்குள்ளே பாட்டே போகாது, அப்படி வாழவே முடியாது. மூச்சு காத்தே பல சமூகங்களுடைய மூச்சு காற்று தான் அங்கே உழவிக்கிட்டு இருக்கு. நான் ஏன் சாதிக்கார மூச்சிலிருந்து வெளிவந்த காற்றை மட்டும் தான் சுவாசிப்பேன் அப்படி மட்டும் மூக்க மொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதான், செத்து போயிருமோ. அதைத்தான் சர்க்காஸ்டிக்கா நக்கலா gopi sudhakar கேள்வியாக கேட்டாங்க. பவன் கல்யாண் பற்றி அந்த காணொலியில் வருது. என்ன வருது? இந்த மாதிரி பவன் கல்யாண் சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாரா, டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்லிட்டாரா, கடுமையாக நடவடிக்கை எடுத்துப்பாரு. திருப்பதி தேவஸ்தானத்தில் யார் யாரெல்லாம் ஊழல் பண்ணாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து நெய்யை கலந்தாங்களோ, யார் யாரெல்லாம் தவறு பண்ணாங்களோ அத்தனை பேரையும் கைது பண்ணியிருப்பாரு. இல்லை, வேற என்ன பண்ணாரு? பதினோரு நாள் விரதம் அறிவிச்சிட்டாரு. விரதமா? அப்போ உண்மையிலேயே ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டராக ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர்கள் ஒரு இவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காரு. எப்படி நடந்திருக்கணும்? இது ஒரு நிர்வாக சிக்கல், இது ஒரு கலப்பட சிக்கல். இனிமேல் இவ்வளோ பெரிய மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த இடத்துலயே கலப்படம் நடந்திருக்குது, நாங்கள் விட மாட்டோம். இனிமேல் தரமான நெய் மட்டும் தான் வாங்குவோம், அக்மார்க் நெய் தான் வாங்குவோம், ஒவ்வொரு முறையும் டெஸ்ட் பண்ணுவோம், டெஸ்ட் பண்ணி பியூரிஃபை பண்ணி தான் நாங்கள் அனுப்புவோம் அப்படின்னு சொல்றது சரியா இருக்குமா? இல்லை இது வரைக்கும் செஞ்ச அத்தனை பேர் வந்து கடுமையான சட்ட நடவடிக்கை. ஒன்றும் இல்லை, கலப்படத்துக்கான நடவடிக்கை எடுத்தாலே போதுமே, கலப்படம் பண்ணதுக்கு என்ன தண்டனை அதை கொடுத்தா போதுமே. நீங்கள் தெய்வீகத்தை கெடுத்தாங்க, புனிதத்தை கெடுத்தாங்க விடுங்க, ஒரு ஒரு ஊழல், அது ஒரு வகையான ஒரு ஊழல், அது அது ஒரு வகையான முறைகேடு, ஒரு சிக்கல். அது அதுக்கான என்ன வழக்கோ அதை போட்டு அத்தனை பேரையும் கைது பண்ணியிருந்தா அது பெரிய பரபரப்பாக பேசப்பட்டிருக்கும், எல்லாரும் கொண்டாடி தீர்த்திருப்பாங்க. ஆனால் இதில் எப்படியாவது அரசியல் பண்ணணும். ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சியில் தான் இது நடந்திருக்கு என்பதனால ஜெகன்மோகன் ரெட்டி வரைக்கும் கொண்டு போய் ஜெகன்மோகன் ரெட்டி இதில் கைது பண்ண முடியாது. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு கொஞ்சம் நெஞ்ச இருக்கிற ஒட்டும அந்த பெயரை மொத்தமாக காலி பண்ணி இனிமேல் ஒரு உள்ளாட்சி தேர்தல், ஒரு நகராட்சி தேர்தல் வரும்போது கூட ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கக்கூடாது, அவர் பக்கம் எந்த ஓட்டு விழுந்துடக்கூடாது அப்படின்னு சென்டிமெண்ட்டாக இதை கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இது அரசியலாக்கப்படுது அப்படிங்கிறதையும் parithabangal gopi sudhakar பேசியிருக்காங்க. எல்லா உண்மைகளையும் உடைச்சு பேசுறதுனால கடுமையான அழுத்தங்கள் அவர் கொடுக்கப்பட்டு இங்க இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, இந்து அமைப்புகள் எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து parithabangal gopi sudhakar அழுத்தத்தை கொடுக்குறாங்க. அழுத்தத்தை கொடுத்து இந்த காணொலியை நீக்க வைக்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் இந்து பெண் தானே. அந்த பெண் இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய எல்லா கோவிலுக்கும் போக முடியும் அப்படிங்கிற நிலைமை இருக்கா? இல்லை. அது அது இந்துக்களுடைய மனதை புண்படுத்ததாகாதா? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக இருந்த ராம்நாத் கோவிந்த் கோவிலுக்குள்ள போக முடிஞ்சதா? ஓரமாக நின்று கும்பிட்டு போனார். ஏன்? அவர் தலித், பட்டியல் சமூகத்தை சார்ந்த அவர் இந்து தான். அது இந்துக்களுடைய மனதை புண்படுத்தாகாதா? இந்துக்களுடைய புனித அறையா இருக்கக்கூடிய கோவில் கருவறைக்குள்ள ஆசிபா என்கிற எட்டு வயது குழந்தைய வச்சு காமுகர்கள் பாலியல் வன்கொடுமை பண்ணா அது இந்துக்களுடைய மனதை புண்படுத்துவதா ஆகாதா? அதெல்லாம் விடுங்க. இங்க மேல்பாதி கிராமத்தில் ஒரு கோவிலுக்குள்ள ஒரு சாதி இந்து சக இந்துவை கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு தடுக்கிறான். கோவிலுக்கு பூட்டு போட்டாச்சு. எப்படா ஏன் இந்துவை இன்னொரு இந்து போகக்கூடாதுன்னு சொல்லலாம்? நம்ம எல்லாரும் we are all Hindus அப்படின்னு சக இந்துவை கோவிலுக்குள்ள அழைச்சிட்டு போயிருந்தா இந்து அமைப்புகள்லாம் ஒன்று கூடி பாராட்டிருக்கலாம். இன்னொரு இந்துவுடைய மனசு அங்கே புண்பட்டிருக்க. இங்கே சேலம் பக்கத்து திருமலைகிரியில் ஒரு இந்துவை வந்து இன்னொரு இந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றாரு. ஒரு திமுகவை சார்ந்த இந்து இன்னொரு இந்துவை கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாரு. எப்படி ஏன் இந்துவை நீ கோயிலில் போடான்னு சொல்லுவேன்? அவன் பட்டியல் சமூகம் என்பீங்களா இல்லையா? இது ஒட்டுமொத்தமான இந்துக்களுடைய மனதையும் புண்படுத்துக்குது அப்படின்னு அவனையும் கோயிலில் கூட்டு போயிருந்தா, அவனையும் வழிபட வச்சிருந்தா, அவனுக்கான உரிமையும் வாங்கி கொடுத்திருந்தா கொண்டாடலாம். அங்கெல்லாம் இந்துக்களுடைய மனசு புண்படலையே. திருப்பதி வெங்கடாஜபதி கோயிலில் இரநூறுவாய்க்கு ஒரு டிக்கெட்டு, ஐநூறுரூவாய்க்கு ஒரு டிக்கெட்டு, ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒரு டிக்கெட்டு, ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு டிக்கெட்டு, பத்தாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட்டு, பதினஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கும் பக்கத்துன்னு பார்க்கணுமா அதுக்கு ஒரு காசு, கொஞ்சம் பக்கத்துல அதை பார்க்கணுமா அது காசு, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல அது காசு. பணமே இல்லையா ஓடு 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 ஓடு, ஜெருகண்டி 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 ஜெருகண்டி. இது இந்துக்களுடைய மனதை புண்படுத்தாதா? இதை ஏதாவது உண்மையான இந்து பற்றுள்ள தெய்வ நம்பிக்கை உள்ள இந்த சனாதனத்தை காப்பாற்றக்கூடியவர்கள் யாராவது தட்டி கேட்டதுண்டா? ஐயோ, கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர் தானையா. அது என்ன பணக்காரனுக்கு ஒரு பக்கத்தில் பார்க்கறது, ஏழையாக இருந்தால் தள்ளி நின்று பார்க்கறது, பணக்காரன்னா பத்து நிமிஷம் கும்பிடுறது, ஏழையாக இருந்தால் ஜெருகண்டி ஜெருகண்டின்னு விரட்டி விடுறது. சாமி எல்லாத்தையும் ஒழுங்காக கும்பிடபடியா? வெளியே நீ பணம் டோக்கனை போட்டுக்கோ, என்னமோ பண்ணிக்கோ. பணம் இருக்கிறவனுக்கு பத்து லட்டு கொடு, பணம் இல்லாதவனுக்கு ஒரு லட்டு கொடு, என்னமோ பண்ணிட்டு போ, வியாபாரம் பண்ணிட்டு போ. ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லாரும் ஒன்று தானே. அதோட பணம் இல்லாதவனை தூக்கி விரட்டி அடிச்சு விட்ற, பணம் இருக்கவன பணம் அதிகமாக கொடுக்குறவன பக்கத்தில் நிப்பாட்டி மாலையை போட்டு அவருக்கு பெருமாள் பார்த்து தொட்டு கும்பிட்ற அளவுக்கு பண்றிய. இது இந்துக்களுடைய மனதை புண்படுத்த ஆகாதுன்னு யாருமே கேட்கலையே. இது திருப்பதி வெங்கடாஜபதி கோயிலில் மட்டும் இல்லை, பழனி கோயில்லையும் திருச்செந்தூர்லையும் திருப்பரங்குன்றத்துலையும் எல்லா கோயிலையும் தான் நம்ம பணம் இருந்தால் பக்கத்தில் சாமியை பார்க்கலாம், பணம் இல்லைன்னா தூரமாக பார்க்கலாம். பணம் இருப்பவன் உடனடியாக பார்க்கலாம், பணம் இல்லாதவன் நாலு மணி நேரம் காத்து கடந்து பார்க்கணும். நாலு மணி நேரம் காத்து கடந்து பார்க்கிறவனுக்கு உண்மையான அருளை கொடுப்பாரா?
நீ பணத்தை கொடுத்து குறுக்கு வழியாக போய் சாமியை பார்த்து போனதுக்கு சாமி உண்மையிலே அருள் கொடுப்பாரா? சாமிக்கு அருள் கொடுக்கணும்னு என்ன இருந்தால் அருள் ஒன்று கொடுப்பார் அப்படின்னா தனக்காக கால் கிடக்க காத்து கிடப்பவனுக்கு தான் அவர் முதல்ல வரத்தையும் அருளையும் கொடுப்பார். இப்போ இதை கோபி சுதாகர் பேசிட்டாங்கனால கோபி சுதாகர் வந்து வன்மையான கண்டனத்துக்கு உட்படுத்தப்படுறாங்க. மிரட்டப்பட்டு அந்த காணொலி நீக்கப்படுகிறது. நீக்கப்பட்ட காணொலிக்கு பிறகு அவங்க வருத்தமும் தெரிவிக்கிறாங்க, இனிமேல் இது போன்ற காணொலி நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சொல்றாங்க. நான் தெரியாம கேட்குறேன், கோபி சுதாகர் ரெண்டு பேருமே நாத்திகவாதிகள் கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே கடவுள் நம்பிக்கை கூடியவர்கள் தான், கோயிலுக்கு போகக்கூடியவங்க தான், திருநீர் அணியக்கூடியவங்க தான், பட்டை போடக்கூடியவங்க தான். அவங்களுக்கு ஒன்றும் இந்து மக்களுக்கு எதிராகவோ இல்லை இந்து சமூகத்துக்கு எதிராகவோ இல்லை இந்து மதத்துக்கு எதிராகவோ இறை நம்பிக்கைக்கு எதிராகவோ ஒரு அஜெண்டா வச்சுட்டு தெரியக்கூடிய ஆட்களும் அவங்க கிடையாது. அப்படிப்பட்டவங்களையே ஒரு அங்கே நடக்கிற விஷயங்களை சுவாரஸ்யமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. லட்டில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஒரு சில நிர்வாக சிக்கல் தான், ஒரு முறைகேடு தான், ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையாயா போய் பொழப்ப பாருங்கய்யா, பிடிச்சதா சாப்பிடியா அப்படின்னு போகிறாங்க, அவ்வளோதான். உண்மையிலே அதுதான் இங்கே. இதனை இதை போய் வந்து பவன் கல்யாணமே போய் அங்கே போய் கூட்டுறது, பதினொன்று நாளுக்கு விரதம் இருக்கிறது, இதெல்லாம் ஒரு முதலமைச்சர் பண்ணுற காரியமா, ஒரு துணை முதலமைச்சர் பண்ணுற காரியமா? இது தப்பு பண்ணவங்க நடவடிக்கை எடுத்து உள்ளே போடாமல் எதுக்காக வந்து உண்ணாவிரதம், ஒரு ஒரு இது விரதம் இருக்கிறது, காப்பு கட்டுறது, அந்த வந்து நடையை கூட்டி விடுறது, அதை பூரா ஸ்நானம் பண்ணுறது, தண்ணியை தெளிக்கிறதுனால கோமியத்தை தெளிக்கிறதுனால பெருமாளுடைய புனிதம் கூடிருமா? பெருமாளுக்கு புனிதம் யாராலும் கெடுக்கவும் முடியாது, யாராலையும் கொடுக்கவும் முடியாது. அவர் உண்மையான ஒரு பெரிய இறைவனாக இருந்தார் என்றால் அவருடைய புனிதத்தை யாரால கெடுக்க முடியும்? ஒரு சாதாரண லட்டில் இருக்கக்கூடிய மாட்டு கொழுப்பினால ஒரு இறைவனுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிருமா? முதல்ல கெட்டு போகாது. அப்போ அதனால வந்து நாங்கள் ஹர்ட் ஆயிட்டோம், நாங்கள் வருத்தப்பட்டோம்னு சொல்லி காணொலியை நீக்க வைக்கிறாங்க. காணொலியை நீக்க வச்சது எவ்வளோ பெரிய தவறோ அதுக்கு இணையானது அந்த நீக்கப்பட்ட காணொலியை இவங்க parithabangal கோபி சுதாகருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த காணொலி நீக்க வைக்கப்பட்டது தவறு, அந்த காணொலியில் யாருடைய மனதையும் அவங்க புண்படுத்தலை, புண்படுத்துவங்களுடைய நோக்கம் இல்லை அப்படின்னு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். இந்த காணொலியை எடுத்து மறுபதிவு பண்ணுறாங்க யார்? இந்த சமூக வலைதள வாசிகள், ஆர்வ கோளாறுகள். ஒருத்த அவன் நல்லதோ கெட்டதோ வருந்தியோ வருந்தாமலோ அந்த காணொலியை அவருடைய விருப்பம் விருப்பத்தோடு நீக்கியிருக்காரு. நீக்கப்பட்ட காணொலி எடுத்து சமூக வலைதளம் முழுக்க போட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நீக்கப்பட்ட காணொலி, இதுதான் நீக்கப்பட்ட காணொலி அப்படின்னா நீ parithabangal கோபி சுதாகரோட வாய்ஸில் நீ நடிச்சு போடு, நீ நடிச்சு அதே மாதிரி இங்க பாருங்க laddu paavangal அப்படின்னு laddu paavangal two point zero three point zero நீ நடிச்சு போட, அவ்வளவு உனக்கு கருத்து சுதந்திரம் பிடிச்சிருக்குல்ல, இல்லை parithabangal gopi sudhakar சப்போர்ட் பண்ணா அப்படி போடணும். அவன் நீக்கின காணொலியை இவங்க எடுத்து போட்டு இப்போ யாருக்கு சிக்கலாகும்? இப்போ ஒருத்தன் வழக்கு தொடுக்கிறான், வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறான், இந்த மாதிரி இந்துக்களுடைய மனதை புண்படுத்தாருங்கன்னு சொல்லி அவன் ஆந்திராலே வழக்கு போகிறான்னு வச்சுக்கோ. இந்த பதிவு பண்ணாங்களே இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கோபி சுதாகர் தான் பிரச்சனை. அப்படி தான் ஒருத்தன் நான் நீக்கின காணொலியை எடுத்து அவன் எடுத்து போட்டான். அவன் எடுத்து போட்டதுக்கப்புறம் அந்த காணொலியை பார்த்துட்டு ஒருத்தன் புகார் கொடுக்க, புகாரில் கொடுத்தா அவன் மேலே கொடுக்க முடியும்? அவன் போட மட்டும் தான் இருக்கான். அங்கே உள்ள இருந்தது நான், நானும் மாப்பிள்ளை சந்தோஷம், எங்கள் மேலே வழக்கு மாதம் மாதம் தஞ்சாவூர் கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் நீக்கின காணொலி எடுத்து ஒருத்தன் போடுறான். அப்போ நமக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சர்ச்சைக்குரிய காணொலியாக மாறின பிறகு ஒருத்தன் நீக்கிறான் அப்படின்னா அவன் உடன்பட்டு தான் நீக்கிக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து போட்டு அதை பரப்பி அந்த காணொலி பேசிய கருத்து சரி என்றால் அது பரப்புவதும் சரிதானே. ஆடா ஆர்வக்கோளாறு, நீ போயிடுவ போச்சுட்டு நீ போயிடுவ, அவன்லாம் மாட்டிக்கிட்டு நிமிச்சிட்டு இருப்பான். அவனுடைய ஆற்றல் முக்கியம், அவனுடைய திறமை முக்கியம், அவர்களை பாதுகாப்பதும் முக்கியம். இப்போ ஒரு ஒரு அமைப்பில் இருக்கும், ஒரு கட்சியில் இருக்கும், ஒரு இயக்கத்தில் இருக்கும், ஒரு லீகல் விங் இருக்கும், ஒரு வழக்கு சிறை அப்படின்னா ஒரு பாதுகாக்க ஒரு டீம் இருக்கும். சாதாரண நபர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. இந்த தமிழ்நாடு அரசு உடனடியாக வழக்க போடும். ஏன்னா இது எப்படிப்பட்ட அரசு உங்களுக்கு தெரியும். உடனே வழக்கு போடும். இவங்களே வந்து அந்த காணொலி எடுத்து பிஜேபி எதிராக பரப்புவாங்க, இவங்களே வழக்கையும் போடுவாங்க. இன்னொரு பக்கம் parithabangal கோபி சுதாகருடைய கருத்து சுதந்திரம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம சொல்லலாம் அதை, அவங்க அதில் தப்பு பண்ணலை, நக்கலாக தான் பண்ணாங்க. ஒரு நோக்கம் அவங்களுக்கு ஒரு தப்பான நோக்கம் கிடையாது, அவங்க தப்பான பசங்களும் கிடையாது. அதனால் அவங்கள வந்து இந்த காணொலி நீக்கப்பட்டது தப்பு, அவங்கள மிரட்டப்பட்டது தப்புன்னு சொல்லி நம்ம சொன்னால் ஒரு நியாயம் இருக்குது. திமுக சொல்லுதுங்க அதை. parithabangal கோபி சுதாகருடைய கருத்து சுதந்திரம் ரொம்ப விசேஷம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இந்த ஆட்சியில் மட்டும் பிஜேபி கல்யாண சுந்தரம் கல்யாணராமன் மேலே குண்டாசு, கிஷோர் காய் சாமி மேலே குண்டாசு, ஏன் மேலே குண்டாசு, சவுக்கு சங்கர் மேலே குண்டாசு, இப்போ பத்திரிகையாளர் வராகி மீது குண்டாசு, குண்டர் சட்டம் மட்டுமே இந்த போராடிய விவசாயிகள் மீது குண்டாசு, குண்டர் சட்டம் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மீது தவறாக போடப்பட்டிருக்கு. மதுரை உயர்நீதிமன்றத்தில் போடப்பட்ட குண்டாசுல தொண்ணூறு விழுக்காடு குண்டாசுகள் பொய்யாக போடப்பட்டிருக்கு, தவறாக போடப்பட்டு சொல்லி நீதிபதிகள் சொல்றாங்க. பேசுறவன் அத்தனை பேர் குண்டாசு போட்டு மீன் போட்டு அவனை பாம்பு போட்ட மாதிரி தூக்கி கொண்டு வந்து விசாரிக்கிற நீங்க ஒரு வார்த்தையை சொன்னதுக்கு தென்காசிக்கு தனிப்படை அமைச்சு கொண்டு கைது பண்ணி காரை உடைச்சி செல்லை பறித்து ஆடியோவை ரிலீஸ் பண்ணி அதுக்கு திருப்பி ரெண்டு மூணு வழக்க போட்டு எத்தனை கூத்து பண்ற நீங்க. ஒரு வார்த்தை பேசக்கூடாது. ஒரு வார்த்தையை பேசிட்டோம்னா எப்படி பேச இருப்பாங்க, கைது பண்ண விடக்கூடாது, அழிக்காம விடக்கூடாது, பிதுக்காம விடக்கூடாது, நசுக்காம விடக்கூடாது அப்படின்னு கொதி கொதி கொதிக்கிற நீங்க கருத்து சுதந்திரம் குறித்து பேசலாமா? கருத்து சுதந்திரம் குறித்து பேசக்கூடிய நீங்கள் இதே parithabangal கோபி சுதாகரை இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு பொலிட்டிக்கல் வீடியோ வெளியிடுறதுக்கு திமுக அனுமதி கொடுத்ததா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு அதிமுகவுடைய ஆட்சி காலம் தான் parithabangal channel ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நான் சாட்டையை ஆரம்பிக்கிறேன். அப்போ தான் பிளாக் ஷிப்பு, ஸ்மைல் saattai, இந்த நக்கலைட்ஸு, இந்த எல்லா யூடியூப் சேனலும் வெளியே வருது. அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சு பத்து பத்தொம்போது இருபத்தொன்று வரைக்கும் எத்தனை பொலிட்டிக்கல் சட்டையர் வீடியோ சர்க்காஸ்டிக்கா நக்கலா எடப்பாடி பழனிசாமி அவர்களை, ஸ்டாலின் அவர்களை, கலைஞர் அவர்களை, மோடி அவர்களை, அமித்ஷாவை எல்லாரையும் கிண்டல் பண்ணி எத்தனை வீடியோ வெளி வந்துச்சு. இப்போ ஒரு வீடியோ கூட வரல இல்லையே. ஏன் பிளாக் ஷிப் சட்டையர் பண்றதில்ல? ஏன் parithabangal அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் பண்றதில்ல? ஏன் பண்ண முடியல?
பண்ணுனா உடனடியாக வழக்கு, குண்டாசு, இல்லை கொலை மிரட்டல், இல்லை அச்சுறுத்தல், போய் வந்து பேரம் பேசுவது, ஒன்று பணத்தை வச்சு பேரம் பேசுறது, இல்லை மிரட்டி பார்க்கறது, பணத்துக்கும் மிரட்டலுக்கும் அடிப்படையிலையா வழக்கை போட்டு உள்ளே போடுறது. இப்படி பண்ணால் யார் பேசுவா? அப்படி எந்த விதமான அரசியல் சார்ந்த காணொலியும் பதிவிட முடியாமல் எல்லா யூடியூப் சேனலையும் முடக்கி வச்சுட்டு கருத்து சுதந்திரம் பேசுகிறாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
இதே parithabangal கோபி gopi sudhakar அமெரிக்கா பாவங்கள் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டுற மாதிரி வீடியோ போட்டிருந்தா எப்படி இன்னைக்கு laddu paavangal நீக்கப்பட்டிருக்கோம், அப்படி அமெரிக்கா பாவங்கள் நீக்கப்பட்டிருக்கும். துணை முதல்வர் பாவங்கள் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுடைய எப்படி வந்து நாலு வருஷத்துல துணை முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்கா நக்கலா துணை முதலமைச்சர் பாவங்கள், டெப்டி சிஎம் பாவங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ வைக்க வச்சிருவீங்களா? நீங்கள் விட்டு வச்சிருவீங்களா? இல்லை திராவிட மாடல் பாவங்கள் அப்படின்னு gopi sudhakar ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு வீடியோ போடட்டும், அந்த வீடியோ சேனல் இருந்துருமா? ஒன்று வேண்டாம், வேங்கை வயல் பாவங்கள் அப்படின்னு gopi sudhakar வீடியோ போட்டுருமே. வேங்க வயலில் தண்ணீர் கலந்தது, அதை கண்டுபிடிக்காம விட்டது, அதே மக்களை விசாரணைக்கு உட்படுத்தினது, அதுக்கப்புறம் அந்த அரசியல் பிரச்சனைகள், இதெல்லாம் வச்சு ஒரு வீடியோ போட்டா திமுக சூப்பர், வாவ் வாட்ட கருத்து சுதந்திரம், வாவ் ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்களே, எவ்வளோ அழகாக ரெண்டு பேரும் பேசியிருக்காங்களே, இந்த ஆட்சி நல்லா கேள்வி கேட்டிருக்காங்களே, எப்படி விவசாயம் மீது குண்ட சட்டம் போட்டதையும் நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க, திருவையாறில் வந்து நம்ம விவசாய நிலத்தில் மண்ணள்ளி போட்டு ரோடு போட்டதையும் நல்லா கேள்வி கேட்டிருக்காங்க. நாலு வருஷம் முதலமை விளையாட்டுத்துறை அமைச்சர் முதலமைச்சர் ஆக்கிட்டோம், இன்னும் நாற்பது வருஷம் ஆச்சு அப்படியே ஊப்பியாகவே இருக்கீங்க அப்படிங்கிறது இவங்க கேள்வியாக கேட்டிருக்காங்க. அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நேற்று வரைக்கும் விசிகா தலைவர் திருமாவளவனை கொண்டாடிட்டு ஆதவர்ஜுன் வந்து பேட்டி கொடுத்த உடனே விசிகா தலைவர் திருமாவளவனுடைய குடும்பம் குறித்து இழிவாக நம்ம பேசுறதெல்லாம் அழகா சூப்பராக கேள்வியாக கேட்டிருக்காங்க அப்படின்னு கொண்டாடுவீங்களா? யோ போன போடுறா, ஏரியா எந்த ஏரியான்னு பாரு, எந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்னு பாரு, எஸ்பி யாருன்னு பாரு, டக்குன்னு புகார் கூட தூக்கி உள்ள வை. பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா? அப்புறம் என்ன கருத்து சுதந்திரம்?
வெக்கமா இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? குற்ற உணர்ச்சியா தோன்றலையா? கூவுல வேற என்ன வார்த்தை இருக்கு? கூப்பிட்ட தரப்பா தெரியலையா? தலைவர் கேட்க மாட்டாரு நினைச்சீங்களா?
லட்டுல வந்து இந்த மாதிரியான மாட்டு கொழுப்பு இருக்கு, பன்றி கொழுப்பு இருக்கு, மீன் எண்ணெய் இருக்கு அப்படின்னு சொன்னனால லட்டு விற்பனை ஒன்றும் குறையலை, வெங்கடாஜலபதிக்கு பார்க்க வர கூட்டமும் குறையலை. மூணு நாளில் பதினாலு லட்சம் பேர் லட்டு வாங்கியிருக்கான். இப்போ பட்டின லட்டு வந்து ஒன்றும் டெஸ்ட்லாம் பண்ணிடல, ஆனால் வாங்குறான் நம்பிக்கை. ஓ என்ன கலந்தா என்னையா, வெங்கடாஜலபதியுடைய அருள் இருக்கும்போது அதில் விஷத்தை கலந்தா கூட விஷம் முறியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தானே மக்கள் வாங்கி சாப்பிட்றான். கோவிலில் கொடுக்குற பிரசாதம் என்னத்தை கலந்தானே உண்மையிலே இந்த சாமிக்கு ஒரு சக்தி இருக்குது, ஒரு பவர் இருக்குது, ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அதில் என்ன கலந்தானே அது வெங்கடாஜலபதிக்கு இடத்துக்கு போயிட்டு வரும்போது அது புனிதமாக மாறிடும் அப்படின்னு நம்பக்கூடிய லட்சக்கணக்கான உண்மையான பக்தர்களால் தான் இங்கே எல்லா கடவுளும் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.